नमस्कार, यदि आपका YouTube Tamil channel Hindi में बात करेंगे, आइए लगातार देख लें। तो काल के बारे में विभिन्न काल के किसी प्रकार किसी तरफ आप लोग बातचीत करना, एक वाक्य बात करने में कितने प्रकार बात करना और बात कर ले जाए तो आपको क्या फायदा, वो सब कुछ आप लोगों को सिखा दिया था। உங்களுக்கு வந்து இதுக்கு முன்னாடி காலங்களை பற்றி, அந்த காலங்கள் எப்படி பேசணும், 7 விதமான காலங்களில் என்ன மாதிரி வாக்கியங்கள் வரும், அந்த வாக்கியங்களை நீங்கள் பேசி பழகும் பொழுது உங்களுக்கு பேச்சு எவ்வளோ சுலபமாக வரும், இது எல்லாமே உங்களுக்கு இதற்கு முன்னிருந்து கற்றுக் கொடுத்து வந்து கொண்டிருக்கிறேன். ஓகேங்களா? இதுலேயும் அதே மாதிரி இப்போ வந்து இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சோனா அப்படின்ட்டு ஒரு வார்த்தை. இப்போ தயிர்னா, தயிர்னா அப்படின்னா நீந்துதல். மை தயிர்த்தாகும் நான் நீந்துகிறேன், மை தயிர் ரகாகும் நான் நீந்து கொண்டிருக்கிறேன், மை தயிராகும் நான் நீந்திருக்கிறேன், மை தயிர்த்தாத்தா நான் நீந்திருந்தேன், மை தயிர் ரகாத்தா நான் நீந்தி கொண்டிருந்தேன், மை தயிராத்தா நான் நீந்திருந்தேன், மை தயிரூங்கா நான் நீந்துவேன். அப்போ நிகழ்காலம், தொடர் நிகழ்காலம், நிகழ்காலம் முற்றுவனை, இறந்த காலம், தொடர் இறந்த காலம், இறந்த காலம் முற்றுவினை, எதிர்காலம், 7 விதமான காலங்களில் ஒரு வார்த்தையை எப்படி மாற்றி மாற்றி பேசணும் அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல நான் உங்களுக்கு சொல்லி கொண்டு வரேன். இந்த 10லிருந்து இந்த 10ஆம் பாடத்திலிருந்து நீங்கள் கவனிச்சுட்டு வந்தீங்க அப்படின்னாம பல விதமாக வந்து உங்களுக்கு வந்து முன்னேற்றங்கள் வந்து கொண்டே இருக்கும். இது ரொம்ப இம்பார்ட்டன்ட், கவனிங்க. முடியலன்னா திரும்ப திரும்ப கேட்டு பழகுங்க. கேட்டு பழகும் பொழுது கூட நீங்கள் பேசும் பொழுது மாற்றங்கள் ஏற்படுத்தி. ஓகேங்களா? இதை வந்து நான் உறுதியாக 100% உறுதியாக சொல்கிறேன். இப்போ நான் சொல்லிட்டேன், நான் வந்தால் நீ வரும். தும் தும் தயிர்த்தா, तुम तैरते हो, तुम तैर रहे हो, तुम तैरे हो, तुम तैरते थे, तुम तैर रहे थे, तुम तैरे थे, तुम तैरोगे, तुम तैरोगे, तुम तैरोगे, நீ நீந்துவாயா. தும் தைர்த்தி ஹோ பெண்பாலுக்கு. அதை நீங்கள் கவனிச்சுக்கணும். அதே மாதிரி நீ நான், அவன் இவன், வக் தைர்த்தா ஹை, வக் தயிர் ரகா ஹை, வக் தைரா ஹை, வக் தைர்த்தா தா, வக் தயிர் ரகா தா, வக் தைரா தா, வக் தைரேகா அவன் நீந்துவான். சரி, வக் தைர்த்தி ஹை, வக் தைர்த்தி தி, வக் தைரேகி அவள் நீந்துவாள். அப்ப एक तैरता है, एक तैर रगा है, एक तैरा है, एक तैरता था, एक तैर रगा था, एक तैरा था, एक तैरेगा, एक तैरती है, एक तैरती थी, एक तैरेगी. அப்போ உங்களுக்கு அந்த வித்தியாசங்கள் நீங்கள் வந்து உங்களுக்கு சுலபமாக வந்துடும். ஏன்னா இத்தனை இதை சொல்லியிருக்கிறதுனால உங்களுக்கு சுலபமாக தெரியும். ஆனால் நீங்கள் அடிப்படையில் வந்து இருக்கிறீங்க அப்படிங்கிறனால கொஞ்சம் உங்களுக்கு வந்து முன்ன பின்ன இருக்கிற மாதிரி இருக்கும். பேசி பழகும் பொழுதோ தொடர்ந்து பேசி கொண்டு இருக்கும் பொழுதோ இது எல்லாமே சாதாரணமாக உங்களுக்கு ஞாபகம் வந்துடும். ஓகேங்களா? இப்போ அவன், அவள், நான், நீ. இப்போ நீங்கள், நாங்கள். आप तैरते हैं, आप तैर रहे हैं, आप तैरे हैं, आप तैरते थे, आप तैर रहे थे, आप तैरे थे, आप तैरेंगे. இப்போ ஆப் அப்படிங்கிறப்ப ஆப் तैरते हैं, அதுக்கு ஆப்போசிட் ஹம், ஹம் तैरते हैं, हम तैर रहे हैं, हम तैरे हैं, हम तैरते थे, हम तैर रहे थे, हम तैरे थे, हम तैरेंगे. हम तैरती है, हम तैर रही है, हम तैरी है, हम तैरती थी, हम तैर रही थी, हम तैरी थी, हम तैरेंगी, हम तैरेंगी. அப்போ நீங்கள், நாங்கள். இப்போ அடுத்தது அவர்கள், இவர்கள். அவர்கள் வே, அவர்கள் வே तैरते हैं, அவர்கள் நீந்துகிறார்கள். வே तैर रहे थे, அவர்கள் வே तैर रहे हैं, அவர்கள் நீந்து கொண்டிருக்கிறார்கள். வே तैरे हैं, அவர்கள் நீந்திருக்கிறார்கள். வே तैरते थे, அவர்கள் நீந்தி இருந்தார்கள். வே तैर रहे थे, அவர்கள் நீந்தி கொண்டிருந்தார்கள். வே तैरे थे, அவர்கள் நீந்தி இருந்தார்கள். வே तैरेंगे, அவர்கள் நீந்துவார்கள். வே तैरते हैं, वे तैरती हैं, वे तैर रही हैं, वे तैरी हैं, वे तैरती थी, वे तैर रही थी, वे तैरी थी, वे तैरेंगी. வே அவர்கள். இவர்கள் ये तैरते हैं, ये तैर रहे हैं, ये तैरे हैं, ये तैरते थे, ये तैर रहे थे, ये तैरे थे, ये तैरेंगे. இவர்கள் நீந்துவார்கள். ये तैरती है, இவர்கள் நீந்துவார்கள் பெண்பால். ये तैरते हैं, ये तैर रही, சாரி மன்னிச்சுக்கோங்க. ये तैरती है, ये तैर रही है, ये तैरी है, ये तैरती थी, ये तैर रही थी, ये तैरी थी, ये तैरेंगी. இப்போ நீங்கள், நாங்கள், அவர்கள், இவர்கள், ஆண்பால், பெண்பால். ஒரு வார்த்தை ஒரு ஆண்பாலாக இருந்தால் தயிர்த்தா, அதே மரியாதை தயிர்த்தே, அதே பெண்பால் ஒருமை பன்மை தயிர்த்தி. வித்தியாசம் புரியுதுங்களா? இதுதான் விஷயம். இங்கே ஆண்பால் ஆ சவுண்டு, பெண்பால் இ சவுண்டு, அதை மட்டும் கவனிச்சுக்கோங்க. ஓகேங்களா?
यदि आपका YouTube Tamil channel Hindi में बात करेंगे, आइए लगातार देख लेना। जो सब्सक्राइब ना किए वो सब्सक्राइब करके देख लेना। धन्यवाद।